இருக்கும் மனிதர்களுக்கே இலாக ஒதுக்க முடியவில்லை அவர் அமைப்பதாய் சொல்லிதானே அனைவரும் பிழைப்பு பிழைப்பு நடத்தினோம் நடத்தினோம் அமைப்பதாய் சொல்லிதானே அனைவரும் அவரே வந்துவிட்டால் கடையை நடத்துவது மன்னிக்கவும் கட்சி நடத்துவது கஷ்டமாயிருக்காதா பெருந்தலைவா உன் அரசியல் மீண்டும் வராது இந்த அரசியல் உனக்கு புறையாது நீ கசங்கிய சட்டையோடுதான் இருந்தாய் ஆனால் காங்கிரஸ் கௌரவமாக இருந்தது நீ கசங்கிய தான் இருந்தாய் ஆனால் காங்கிரஸ் கௌரவமாக இருந்தது கஞ்சி போட கூட லஞ்சம் கேட்கிறானே நீ கர்ம வீரர் வீரர் நீ காந்தியை சொல்லாமல் பேசியதில்லை இவன் பிராந்தி இல்லாமல் பேசியதில்லை பெருந்தலைவா உன் அரசியல் மீண்டும் வராது இந்த அரசியல் உனக்கு புரியாது ஜாதகம் பார்த்துதான் தேர்தலில் நிற்கிறான் ஜெயித்து முடித்ததும் ஜாமீன் கேட்கிறான் ஜாதகம் பார்த்துதான் தேர்தலில் நிற்கிறான் ஜெயித்து முடித்ததும் தேர்தலில் எங்களில் வரலாறு தோற்று போனால் இயந்திர கோளாறு பெருந்தலைவா உன் அரசியல் மீண்டும் வராது இந்த அரசியல் உனக்கு புரியாது நீ தத்துவ குழப்பங்களால் தடுமாறியதில்லை பதவி சுகத்திற்காக இடம் மாறியதில்லை நீ தத்துவ குழப்பங்களால் தடுமாறியதில்லை பதவி சுகத்திற்காக இடம் மாறியதில்லை நீ பள்ளி முடிக்கவில்லை விருதி நீ மானிட தான் நீ பிறந்த விருது விருதுநகர் என்று பெயர் நீ பொது வாழ்க்கைக்கு வந்ததும் அன்னையை கூட அந்நியமாக்கினாய் இங்கே குடும்பத்தையே கேபினட் நீ ஒவ்வொரு முறை தலைநகர் போகும் போதும் இந்தியாவின் தலையெழுத்தை எழுதிவிட்டு திரும்புவாய் இங்கே ஒவ்வொரு முறை தலைநகர் போதும் தன் குடும்பத்துக்கு உயிர் எழுதிவிட்டு திரும்புகிறான் இங்கே வெற்றி பெற்றால் ஒப்பந்தம் போட வடநாடு தோற்று போனால் ஓய்வெடுக்க கொடநாடு பெருந்தலைவா உன் அரசியல் மீண்டும் வராது இந்த அரசியல் உனக்கு புரியாது நீ மீண்டும் வருவது இருந்த கட்சியில் திரும்பி சேரவா நீ மீண்டும் வருவது இருந்த கட்சியில் திரும்பி சேரவா இரண்டே தகுதிகள் போதும் வேஷ்டி கட்ட தெரிய வேண்டும் கோஷ்டி சேர்க்க வேண்டும் அண்மையில் அண்மையில் நடந்த நடந்த கதை கதை சொல்லவா சொல்லவா கதர் வேட்டிகள் வேட்டிகளோடு கூட்டணி அமைத்து காவி வேட்டியை தோற்கடித்தது கதர் வேட்டிகள் கரை வேட்டிகளோடு கூட்டணி அமைத்து காவி வேட்டிகளை தோற்கடித்தது இங்கே பதவி வேட்டியை பத்திரப்படுத்தும் அவசரத்தில் இவர் இருக்க அங்கே தமிழனின் மானம் காத்த ஈழத்து வேட்டி ஒருவன் கிழித்து விட்டான் இங்கே பதவி வேட்டி பத்திரப்படுத்தும் அவசரத்தில் இவர் இருக்க அங்கே தமிழனின் மானம் காத்த ஈழத்து வேட்டி ஒருவன் கிழித்து விட்டான் இந்த கொடுமைகள் பார்த்து பூமாதேவிக்கே வலித்தது இந்த கொடுமைகள் பார்த்து பூமாதேவிக்கே வலித்தது தமிழ் அன்னைக்கே ரத்தம் கொதித்தது பாரத தேவிக்கே பக்கவாதம் வந்தது இந்த நோய்களை தேக்க முயற்சிகள் இல்லை இந்த நோய்களை தீர்க்க முயற்சிகள் இல்லை எல்லா தலைவருக்கும் டாக்டர் பட்டம் இந்த தோய்களை தீர்க்க முயற்சிகள் இல்லை எல்லா தலைவருக்கும் டாக்டர் பட்டம் பெருந்தலைவா உன் அரசியல் மீண்டும் வராது இந்த அரசியல் உனக்கு புரியாது நீ புள்ளி விவரங்களை வைத்துக் கொண்டு பேட்டி கொடுத்தவன் இல்லை அறிக்கைகள் விட்டுக்கொண்டு அரசியல் நடத்தியவன் இல்லை கோட்டையில் அமர்ந்து கொண்டு கோடையை வெயில் பற்றி பேசியவன் இல்லை வானத்தில் மிதத்துக்கொண்டே வெள்ளத்தை வேடிக்கை பார்த்தவன் இல்லை சிறையில் இருப்பதையும் சிம்மாசனத்தில் இருப்பதையும் ஒன்றென்று கருதியவன் எனவேதான் நீ சிறையில் இருந்ததும் ஒன்பது ஆண்டு பொது வாழ்க்கையில் வாழ்க்கையில் கூட பத்திரிகை வாசிக்கப்படவில்லை தனி உனக்காக ஒரு கல்யாண கூட அச்சடிக்கப்படவில்லை ஆனால் இங்கே சுயநலவாதிகள் சுனாமி உதவியை கூட தங்கள் பினாமைகளுக்கே வாங்கி கொடுத்தார்கள் பெருந்தலைவா உன் அரசியல் மீண்டும் வராது இந்த அரசியல் உனக்கு புரியாது நீ கட்டிய அணைகளில் தான் இன்னும் தாகம் தீர்த்து கொண்டிருக்கிறோம் நீ தொடங்கிய தொழிற்பரட்சி வைத்து தான் இன்னும் மார்த்தட்டி கொண்டிருக்கிறோம் நீ போட்ட தான் இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறோம் உனக்கு பின்னால் பல முன்னேற்ற கழகங்கள் வந்தது முன்னேற்றம் மட்டும் வரவே இல்லை பெருந்தலைவா உன் அரசியல் மீண்டு வராது இந்த அரசியல் உனக்கு புரியாது நல்லவர் நெஞ்சில் நீ கல்வெட்டாய் இருக்கிறாய் நயவஞ்சகர் தேசம் இது மீண்டுமேன் வருகிறாய் நன்றி வணக்கம்